என்னடா மாடா காமிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? இப்போ பாருங்க மாடு. நம்ம அங்கே தான் போகிறோம் வித் கையில் ஒரு ப்ராப்பர்ட்டியோட.
ஹே மாடு, ஹே மாடு, இங்க பாரு.
என்ன மம்மி கையில்?
Coffee coffee.
Coffee.
அங்கெல்லாம் பூ பறிச்சுட்டு இருக்காங்கல்ல, காஃபி.
ம்
ஹே மாடு,
அப்போ இன்னைக்கு எல்லாருக்குமே காஃபி தானே? நான் எனக்கு மட்டும் தான் காஃபின்னு நினச்சேன்.
எல்லாருக்கும் காஃபி.
நீங்கள் குடிச்சிங்களா?
அங்கதான் போய் குடிக்க போறேன்.
அப்புறம் ஏம்மா இன்னைக்கு இப்பயே தந்தீங்க?
கையில வச்சிருக்க ஆறிடுச்சு உனக்கு.
அடி பாவி. சுற்றி சுற்றி வந்தீங்க, சுற்றி சுற்றி காமிமா. இன்னைக்கு நம்ம அங்கே போகிறோம் தானே?
நிலக்கடலை போட்டிருக்காங்க, கடலை.
அங்கே அங்கே பாருங்க, எங்கே இருக்காங்க? ஃபவுண்டட்.
ஓகே,
கரெக்டாக கை எடுத்துட்டாங்க.
அங்க எல்லாரும் பாத்தீங்கன்னா எங்க ஃபேமிலி டிக்கெட் எல்லாம் பூ பறிச்சிட்டு இருக்காங்க, மல்லிகைப்பூ. இங்க இதுதான் வேலையே மெயின். காலையில எந்திரிச்சாங்கன்னா நாலு மணி அஞ்சு வெளிச்சம் லேசா வரதுக்கு முன்னாடியே பூ பறிக்க போயிடுவாங்க.
நம்ம இன்னைக்கு அங்கே எங்கேயோ போகிறோம். எங்கே மம்மி? எந்த கோயில் மம்மி? எங்கே மம்மி இருக்கு?
அது அங்க ஒரு கோவில் இருக்கு அங்க.
மலை மேலே கோயிலுக்கு போகிறோம். ஜாலியாக இருக்கு,
இங்க மட்டும் ஒரு பச்சையா எப்படி இருக்குது இந்த இடம் மட்டும் புல்லு.
நல்லா இருக்குல்ல?
ஆ
இதுக்குள்ளே காமிங்க. இது பேர் அப்பா அன்னைக்கு ஏதோ சொன்னாங்க. உள்ள நல்லா இருந்துச்சு தெரியுமா?
இதுக்குள்ள பாருங்க,
இருங்க,
இதுக்குள்ள கட்டில் போட்டு
இது நல்லா இருக்கும். இதுக்குள்ள பார்த்தா அவ்வளோ நல்லா இருக்கும். மேல அப்படி ப்ளூ கலரா. இது பேரு எதுக்கு இது?
குடில்.
ஆ
குடிலா? இல்ல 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 இல்ல, இதுக்கு பேர் என்னமோ சொல்லுவாங்க, எங்களுக்கு ஞாபகம் இல்ல.
அப்பா சொல்லுவாங்க கரெக்டா.
ஆனா இது வந்து ரொம்ப அழகா இருக்கும்.
காமிச்சிட்டு போயிட்டாரு.
தூக்கணாங்குருவி கிணறுல. ஏய் ஆமா, கூடு.
தூக்கணாங்குருவி கூடு விழுந்துராத தாயே.
அதே கீழே போரு, அங்க ஜூம் பண்ணி
எத்தனை இருக்கு?
ரொம்ப போகாத, மண்ணு சரிச்சு விட்டுரும். விழுகல விழுகல.
ஓகே, இன்னும் ஜூம் பண்ணவா? நான் இங்கே தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறது.
ஆமா, கிரீன் கலர் புதுசு கட்டி இருக்கு பாரு.
ம் இதோ
புதுசா ரெண்டு கூடு கட்டி இருக்குது.
தானே?
ஆ, மஞ்சள் கலர் குருவி வருது பாரு, அங்க உட்காந்து உட்காந்து வருது, தெரியல, மரத்துக்கடியில உட்காந்து வருது.
சாரி, எனக்கு கண்ணு தெரியல. இல்லை, ஆ பறந்துச்சு.
இந்ததா இந்த
காணோம்டா,
அந்த கூண்டு கட்டிட்டு இருக்குது.
குருவியை காணோம். சுஜி
இங்கிட்டு இருந்து எடுத்து பாரு.
சேர்ந்தே விழலாம், கூடயே வாங்க. எனக்கு தெரிஞ்ச காஃபி ஆறிடும். அம்மா தண்ணி இருக்கு, ஆழத்துல தண்ணி இருக்கு. புகழே
டம்ளர் ஒன் யூஸ் டம்ளரே எங்க தெரியல.
இவங்க வீட்டுல இருக்கிறது வந்து கம்மியா தான் வருவாங்க.
புகழ்
வீட்டுல எத்தனை பேர் இருக்கீங்கப்பா? இங்கே
புகழ்
பாலெல்லாம் எப்ப தான் குடிப்பாங்க.
இருக்காது. நேற்று சும்மா அவங்க பண்ணிருந்தாரு.
ஏய், இருந்துச்சு நேத்து.
அங்கதான் எங்கேயோ இருக்குன்னாங்க, தேடி பார்த்தக்கா.
திவ்யா பாயாசம் ஊத்தி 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 குடிச்சே காலி பண்ணிட்டா.
பாயசத்துக்கு
தெரியலையே, ஃப்ரிட்ஜில் இருக்குதா?
இன்னுமா?
அப்போ குடிக்கலாம். நல்லா இருந்துச்சு.
ம் காஃபி முனி.
அவர் கொடுங்க.
இப்ப மூர்த்தி
குடிண்ணா.
டம்ளர் இல்லை, யார் வரீங்களோ முன்னாடி வந்துக்கோங்க.
காஃபி
பந்திக்கு முந்தி மாதிரி டம்ளர் இல்லாதனால யார் வந்தாலும் டம்ளர் தான்.
எல்லாரும் தூக்கி குடிங்க.
அவங்களுக்கு.
என்ன கூட.
ஆமா, போய் ஒரு கவர் எடுத்து குடிண்ணா.
இதோ.